இந்த மண்ணில் அமர்வதற்கும், இந்த மண் நம் மீது படிவதற்கும், இந்த மண்ணில் இருக்கிற சேரும் சகதியும் நம் உடலில் ஒட்டி உறவாடுவதற்கும் கொடுப்பினை இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். கதையின் வழி சொல்லுகிற சமூக யதார்த்தம் இருக்குல்ல, அவ்வளவு அழகு. கதையின் வழி சொல்லுகிற நீதி போதனைகள் இருக்குல்ல, அவ்வளவு அழகு. இன்னைக்கு கதையே சொல்றதில்ல. ஏன்டா படிக்கலன்னு கேட்டா அதுக்கு தான் கதை சொல்றான். மார்க் எடுக்க வைக்கணும், மார்க் எடுக்க வைக்கணும், மார்க் எடுக்க வைக்கணும், மார்க் எடுக்க வைக்கணும். இப்படியே மேடம்லாம் ஓடி ஓடி மேடம்லாம் பார்த்தா தான் பயம் பாவமாக இருக்குது. சார் மேடம்லாம் என்ன சார் என்னாச்சு தெரியல மேடம், ரிசல்ட் வரல, என்ன ஆக போதோ நம்ம கிளாஸில். அந்த ஒரு பையன் மேலே டவுட்டாக இருக்குது மேடம். அவன் மட்டும் பாஸ் பண்ணிட்டானா என் குலதெய்வத்துக்கு அளவு குத்திக்கிறேன்னு வேண்டியிருக்கேன். அவன் பாஸ் பண்ணுறது இவர் அளவு குத்துறாரு. இல்லைன்னா ஸ்கூலில் அவரை குத்துவாங்க. அப்படியே காலையில் சென்னையில் இருந்து கிளம்பி, சென்னையில் ஒரு 32 34 டிகிரி வெயில். அது வந்து வெய்ய காலங்களில் ஈவிரக்கமே இல்லாமல் ஒரு 40 42 அப்படி போகும். அங்கேருந்து ஒரு குறைஞ்சி இன்னும் கொஞ்சம் கம்மியான வெயில் இருக்கிற கோயம்புத்தூரில் வந்து விமானத்தில் இறங்கி அங்கேருந்து அப்படியே மலை மேலே ஏறி, தூக்கமே இல்லை, விடிய விடிய ஷூட்டிங் வேறு. இங்கே வந்து அந்த ஒரு ஸ்கூலில் ஒன்று, அந்த ஸ்கூல் குழந்தைங்கள்லாம் எல்லாம் இறங்கி நடந்து போயிட்டு இருந்தது. எல்லாம் குட்டி குட்டி குழந்தைங்கெல்லாம் சந்தோஷமாக எல்லாம் அதில் பார்க்குறப்பயே இந்த இயற்கையை கொஞ்சுகிற அழகு, அதில் பள்ளி மாணவர்கள் பள்ளி சீருடையோடு நடந்து போகிறது, இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு கவிதை மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நீலகிரியில் இந்த புத்தக திருவிழாவில் எனக்கு ஒரு புதுமையான அனுபவம். நீலகிரி புத்தக திருவிழா இங்கே வருகிற எல்லா பேச்சாளர்களுக்கும் அறிஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும் இது ஒரு புதுமையான அனுபவமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற மற்ற வேற வேற மாவட்டங்கள் நடக்கிற புத்தக திருவிழாவில் மாலை நேரங்களில் இரவு நேரங்களில் பேசுகிறப்ப, மதிய நேரத்தில் ஒரு புத்தக திருவிழாவில் பேச்சாளர்களும் அறிஞர்களும் கவிஞர்களும் பேசுவதை கேட்பதற்காக பள்ளி மாணவர்களை அவ்வளவு அழகாக ஒருங்கிணைத்து அழைத்து வந்திருக்கிற இந்த மாவட்ட நிர்வாகத்தை நான் மனம் நிறைய பாராட்டுகிறேன். பொதுமக்கள் யார் யார் வந்திருக்கீங்க? கை தூக்குங்க. சரி, மற்றவங்களாம் பொதுமக்களே இல்லையா? அதுக்காக தான் கேட்டேன், பொதுமக்கள் யார் யார் வந்திருக்கீங்கன்னு. ஒரு அக்கா சொல்லுது, நாமெல்லாம் இல்லடி பொதுமக்கள், நாமெல்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், நாமெல்லாம் பொதுமக்களே கிடையாது அப்படி அமைதியாக இருக்கான். ஒரு அக்கா கை தூக்க போச்சு, இன்னொரு அக்கா அடிச்சு விட்டுருச்சு, நீயா அதெல்லாம் பொதுமக்கள், நம்ம கையை தூக்கக்கூடாது அப்படின்னு. இதுதான் நாம் கேட்கலையா? இடம் இல்லையாம்மா? வேணா இங்கே வரையா? நின்னுக்க, என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ படிக்கட்டில் அப்படியே உட்கார்றா கண்ணு, அப்படியே வரிசையாக கீழே உட்காரு, இந்த நடுவில் உட்காருங்க. யோசிக்காதீங்க, தரையில தான் பிறந்தோம், தரையில தான் போக போகிறோம், தரையில் உட்காரத்துக்கு ஏன் யோசிக்கணும்? என்ன சார், என்னைக்கு கீழே உட்கார்ற பழக்கம் போச்சோ அன்னிலிருந்து தான் அத்தனை வியாதியும் ஆரம்பிச்சது. கரெக்டா? உக்காந்தே சாப்பிட்டான், உக்காந்தே இருந்தான், உக்காந்தே படித்தான், போயிட்டான், உட்கார வச்சே குளிப்பாட்டுறான். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இந்த மண்ணில் அமர்வதற்கும் இந்த மண் நம் மீது படிவதற்கும் இந்த மண்ணில் இருக்கிற சேரும் சகதியும் நம் உடலில் ஒட்டி உறவாடுவதற்கும் கொடுப்பினை இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். தலைப்பு என்னன்னு கேட்டார் சார். நான் என்ன நினச்சிக்கிட்டேன், எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க, ஸ்கூல் குழந்தைங்க தான் 4-5 வரும், அதனால் தலைப்பு சிதையா நெஞ்சுகொள் அப்படின்னு கொடுங்கன்னு. சிதையா நெஞ்சுகொள்னு ஒரு பாப்பா உத்து பார்க்குது, என்னவா இருக்கும்? தமிழ் தாண்டா. பாரதியினுடைய புதிய ஆத்திச்சூடியில, பாரதியினுடைய புதிய ஆத்திச்சூடியில வருகிற ஒரு வரி சிதையா நெஞ்சுகொள். தலைப்பே புதுசாக இருக்கே சார் அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் தலைப்பை கொடுத்ததுக்கப்புறம் அந்த தலைப்புக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு சிரமம் இருக்குது பாருங்கள். சிறப்புரைன்னு போட்டால் பிரச்சனை இல்லை, எது வேணால் அடிச்சு விட்டு போயிடலாம். அட்லீஸ்ட் தலைப்புக்கு தகுந்த மாதிரி 2 வார்த்தையாவது பேசணுமா இல்லையா? ஆமாம். அங்கேருந்து ஒரு பொண்ணு, அப்போ 2 வார்த்தை தான் பேசுவேன். உடனே அப்படி சந்தேகமாக பார்க்காதம்மா நீ, ஒரு உதாரணத்துக்கு ஆனால் ஊட்டியில் இருக்கிற குசும்பு மாதிரி எது அங்கேருந்து பார்வையே இதுக்கு தான் சாப்பிட்டு போட்டு வந்து உக்காந்துனாக்கும் அப்படிங்கிற மாதிரி. இங்கே வேற அந்த மேடம் தவிப்பில் ஹேண்ட்பேக் வச்சு போயிட்டு வாங்க மேடம், பரவாயில்ல. இப்போ ஃபோன் வசதியாக இருக்குது சார். எப்படின்னா சார், ஹலோ, ப்ரோக்ராமில் தான் இருக்கேன், இந்த ஒரு நிமிஷம் வெளியில் வந்து பேசுகிறேன், நீங்கள் வெளியில் போய் பேசிட்டு உள்ளே வர ஆள். சிதையா நெஞ்சுகொள். இங்கே எத்தனை என்ன ஸ்டாண்டர்டில் கண்ணா இருக்கீங்க எல்லாரும்? இதுதான் ஸ்கூலுங்கிறது. அங்கே ஒருத்தன் பாருங்க, ஆஸ்பத்திரி டெலிவரி ஆகி நேராக வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கான். எத்தனாவதுடா? ஃபோர்த்து.
நாலாவது. அவனுக்கு ஒரு சுய கௌரவம் இருக்கா இல்லையா? என்ன நாலாவது படிக்கிறேன், வெரி குட்ரா. கதையின் வழி சொல்லுகிற சமூக யதார்த்தம் இருக்குல்ல, அவ்வளவு அழகு. கதையின் வழி சொல்லுகிற நீதி போதனைகள் இருக்குல்ல, அவ்வளவு அழகு. இன்னைக்கு கதையே சொல்றது இல்ல. ஏன்டா படிக்கலன்னு கேட்டா அதுக்கு தான் கதை சொல்றான். ஏன் படிக்க முடியல? எனக்கு ஸ்கூல் ஹோம்ஒர்க்கே அவ்வளோ இருக்கு சார். இப்போ ஒரு பிள்ளை எழுப்பி கேளுங்க, ஸ்கூல் நீ என்னம்மா ஸ்டோரி புக்ஸ்லாம் படிப்பியா? ஸ்டோரி புக்ஸ் படிக்கிறவங்களாம் கை தூக்குங்கடா சொல்லுங்களா. யாராவது கை தூக்குறவங்ககிட்ட என்ன புக்குன்னு கேட்பேன். அப்புறம் அதில் என்ன படிச்சேன்னு கேட்பேன். போட்டுருச்சு 40 தூக்குச்சு, 38 கையை கீழே போட்டுருச்சு. என்னடி இப்படி சொல்கிறான் இந்த ஆள், டப்புனு கை கீழே போடணும். அது பக்கத்தில் இருக்கிற புள்ள சொல்லு, நான் தான் தூக்காதானே, நீ தான் தூக்குனேன். வெரி குட், சும்மா பரவாயில்ல. இங்கே பாருங்க தங்கம், நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். படிக்கிற பழக்கம் எப்படி தெரியுமா தங்கம்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குலோப் ஜாமுன் சாப்பிட்றப்ப தங்கம், இது நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைச்சு சாப்பிட்டீங்களா? இருக்காது. ட்ரை பண்ணலான்னு சாப்பிட்ருப்போம். கரெக்டாக எல்லா ஸ்வீட்ஸும் எல்லா ஸ்நாக்ஸும் அப்படி தானே சாப்பிட்ருப்போம். ஆனால் சாப்பிட்டோன்னே மற்ற எல்லாத்தையும் விட அது ரொம்ப பிடிச்சிருச்சு. வாசிப்பும் அப்படி தான். நீங்கள் முதல்ல முயற்சி பண்ணணும், ட்ரை பண்ணணும். வாசித்து பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முறை அந்த சுவை உங்கள் இதயத்தில் பட்டுவிட்டால் வாழ்நாள் முழுவதும் மிகச்சிறந்த வாசிப்பாளராக நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள். இந்த டீச்சர்ஸ்க்கெல்லாம் இன்னைக்கு ப்ரெஷர் தாங்காமல் படிக்கிறதே இல்லை பாவம் அத்தனை பேரும். மார்க் எடுக்க வைக்கணும், மார்க் எடுக்க வைக்கணும், மார்க் எடுக்க வைக்கணும், மார்க் எடுக்க வைக்கணும். இப்படியே மேடம்லாம் ஓடி ஓடி மேடம்லாம் பார்த்தா தான் பயம் பாவமாக இருக்குது. சார் மேடம்லாம் என்ன சார் என்னாச்சு தெரியல மேடம், ரிசல்ட் வரல, என்ன ஆக போதோ நம்ம கிளாஸில். அந்த ஒரு பையன் மேலே டவுட்டாக இருக்குது மேடம், அவன் மட்டும் பாஸ் பண்ணிட்டானா என் குலதெய்வத்துக்கு அளவு குத்திக்கிறேன்னு வேண்டியிருக்கேன். அவன் பாஸ் பண்ணுறது இவர் அளவு குத்துறாரு, இல்லைன்னா ஸ்கூலில் அவரை குத்துவாங்க. நிலமை அப்படி இருக்குது. இன்னைக்கு எல்லாருக்கும் மன அழுத்தம் அதிகமாயிருச்சு. நான் ஏன் இந்த தலைப்பு கொடுத்தேன்னா, பாரதியினுடைய புதிய ஆத்திச்சூடியிலிருந்து சிதையா நெஞ்சுகொள் என்கிற தலைப்பு கொடுத்ததற்கான ஒரே ஒரு காரணம், இன்றைக்கு இருக்கிற வாழ்வியல் சூழலில், இன்றைக்கு இருக்கிற சமூக அழுத்தத்தில், இன்றைக்கு இருக்கிற பரபரப்பான வாழ்க்கையில் நம்ம மன சோர்வுங்கிறது அடிக்கடி வந்துருது. சின்ன சின்ன தோல்விகளுக்கு கூட தவறான முடிவுகளை எடுக்கிற தைரியம் எப்படி வருதுன்னு ஆச்சரியமா இருக்கு. அதனாலதான் மகாகவி பாரதி சொன்னாரு, வாழ்க்கையில என்ன நடந்தாலும் பரவாயில்லடா, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில ஒரு பாட்டு பண்ணாரு, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் ஆஹா, அருமடா அருமடா அருமடா. அப்படி சொல்லணும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன்னு சொன்னார் மகாகவி பாரதி. சொல்றப்ப நம்ம ஒரு உத்வேகம் வருதுல. அதே பாரதி அந்த முழு பாட்டுல சொன்னதை புதிய ஆத்திச்சூடியில ஒரே ஒரு வரியில சொன்னாரு. சிதையா நெஞ்சுகொள், வாழ்க்கையில உன்னை சுத்தி என்ன நடந்தாலும், உனக்கு என்ன நடந்தாலும், உன்கிட்ட இருக்கிறது எல்லாமே காணாம போனாலும், உன்னை காப்பாத்துறவன் சொன்னவங்க காப்பாத்தாம போனாலும், நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டதை தெரிஞ்சுக்க முடியாம போனாலும், ஐயோ இனிமேல் வாழலாமா வேண்டாமா அப்படி ஒரு சிக்கலான சூழல் நம்ம வாழ்க்கை இருக்கே, அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தாலும் கவலையே படாத, எல்லாவற்றிலுமிருந்தும் உன்னால் மீண்டு எழுந்து வர முடியும். சிதையா நெஞ்சுகொள் என்று சொன்னவன் தமிழன் மகாகவி பாரதி. இப்போ ஒரு பொண்ணு நான் சொன்ன அந்த பாயிண்ட் பிடிச்சதுன்னு இப்படி கை தட்டிச்சு பாருங்க. மற்ற யாரும் கை தட்டலையா? தட்டின கை அப்படியே விட்டுருச்சு, தட்டலை. அதுக்கப்புறம் இதுக்கு பேர் குரூப் சைக்காலஜி, குழு உளவியல் சார்ந்து வந்துடுது. என்ன வரும்? மற்றவங்க எல்லாம் சொல்ற ஒரு விஷயத்தை நாமளும் பண்ணா மட்டும்தான் அது சரி, மற்றவங்க பண்ணாத பொழுது நாம பண்ணிட்டோம்னா அது தப்பாயிரும், மற்றவங்க நம்மளை கிண்டலா பார்ப்பாங்க. இப்ப நான் ஒரு கருத்து சொல்றேன், உங்களுக்கு கைத்தட்டணும்னு தோணுது, இந்த மொத்த அரங்கத்திலையும் உங்கள் ஒருவருக்கு மட்டும்தான் கைத்தட்டணும்னு தோணுதுன்னா, யார் தைரியமாக தான் ரசித்ததை கைத்தட்டுகிறார்களோ அவர்களுக்காக இந்த உலகமும் கைத்தட்ட தயாராக காத்திருக்கிறது. நான் ஒரு நகைச்சுவை சொல்றேன்.